நம்ம பள்ளப்பட்டி
நம்பர் ஒன் jallikattu அப்படின்னா மாட்டுக்காரங்க, பிடியக்காரங்க, வரக்கூடிய பார்வையாளர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் முதற்கொண்டு எல்லா பேரும் சந்தோஷமாக அந்த வேடிக்கையை முடிச்சுட்டு போனால் தான் அது நம்பர் ஒன் வேடிக்கை. அப்படியாப்பட்ட வேடிக்கை தான் திருச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பள்ளப்பட்டி வேடிக்கை.
எங்கள் ஊரை பொறுத்தவரையும் எல்லாம் உழைப்பாளிய, எல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க என்கரேஜ் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்கே வந்தால் பள்ளப்பட்டி வந்தால் தள்ளுவாடி போடுவாங்க அப்படி இப்படின்லாம் முன்னாடி கேள்விப்பட்டேன். இப்போ நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணே?
எங்கள் ஊரை பொறுத்தவரையும் தள்ளுவாடி கிடையாது, டோக்கன் படி தான் மாடை அவுப்போம்.
ம். டோக்கன் படி தான் மாடு போன வருஷம் டோக்கன் படி தான் போனது மாதிரி கேள்விப்பட்டேன்.
டோக்கன் படி அவுப்போம். ஆமாண்ணா, போன தடவை டோக்கன் படி தான் அவுத்தோம். வருஷம் வருஷம் டோக்கன் படி தான் இந்த பள்ளப்பட்டி மட்டும் தான் அவுப்போம்.
பள்ளப்பட்டி.
இங்கே வந்து யாருக்கும் முன்னுரிமை அப்படிலாம் கிடையாது.
ம்.
யார் வந்தாலும் டோக்கன் படி அவுத்துக்க.
டோக்கன் படி தான். ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாக்கு வைக்கிற முறை எப்படி இருக்கும்ண்ணே?
ஆமாம், இந்த வாட்டி டோக்கன் யார் யாருக்கு போகணுமோ அந்தந்த மாட்டுக்கு பாக்கு வச்சு அவங்களுக்கு நாங்கள் இஷ்யூ பண்ணிடுவோம்.
பண்ணிடுவோம்.
யாரும் டோக்கன் கேட்டு பள்ளப்பட்டிக்கு யாரும் வர வேண்டாம்.
ம்.
அந்தந்த அந்தந்த மாட்டுக்கு அவங்கவுங்களுக்கு வீடு வந்து சேர்ந்துடும் டோக்கன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு சூஸ் பண்ணிட்டீங்க.
புடியக்கார டோக்கன் மட்டும்
ஆமாம்,
எப்பவும் பாரம்பரிய முறைப்படி பாக்கு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
பாக்கு வைக்கணும்.
பாக்கு வச்சு டோக்கன் கொடுத்துருவோம். யாரும் இந்த ஊருக்கு வந்து டோக்கன் வந்து வா கேட்டு வர வேண்டாம்.
புடியக்கார மட்டும்
ம்.
உங்கள் மாட்டுக்கு உங்கள் டோக்கன் வந்துடும்.
மாடு புடியார்களுக்கு இங்கே டோக்கன் கொடுத்துருக்கோம்.
மாடுபிடி வீரர்களுக்கு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது வேடிக்கை நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாடுபிடி வீரர்களுக்கு உண்டான பதிவு பள்ளப்பட்டி கிராமத்திலேயே நடக்குது. அதுக்கு மாடுபிடி வீரர்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, ரெண்டு ஃபோட்டோ, அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரடியாக பள்ளப்பட்டி கிராமத்தில் போயிட்டு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பதிவு பண்ணிக்கலாம்.
வருஷ வருஷம் சாப்பாடு வந்து ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் சாப்பாடு போடுவோம். இந்த வாட்டி அண்ணன் கணேசன் கரு மங்கத்தம்பட்டி கணேசன் கருப்பி அவர்கள் வந்து அன்னதானம் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேத்துக்கு போடுறாரு.
மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்னா
அதனால ஊர் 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 சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து இப்போ எட்டாவது வருஷம் jallikattu நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நான் சிரமத்தில் இருக்கும்போது எனக்கு உறுதுணையாக இருந்த எனது நண்பர் என் ஆனந்த், திமுக இளைஞர் நியமிப்பாளர், மத்திய மாவட்ட இளைஞர் நியமிப்பாளர், ரெண்டாவது வந்து மங்கத்தேவம்பட்டி கணேசன் கருப்பி அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் எங்கள் எனக்காக கஷ்டப்பட்டு எங்கள் ஊரை சிறப்பாக நடத்தி கொடுத்து எந்த ஒரு ப்ராப்ளமும் நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். அதனால் அவங்களுக்கு முதல்ல மிக்க நன்றி.
இப்போ மூவாயிரம் பேர் மூவாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு அப்படின்னா வந்திருக்கக்கூடிய மாடு கொண்டு வர்றவங்க புண்ணியக்காரங்க எல்லா
எல்லாத்துக்கும்
அனைத்து அனைத்து பேர்த்துக்குமே பெருமை.
பேருமே நிம்மதியாக திருப்தியாக சாப்பிடலாம்.
ஏ டு இசட் வரைக்கும் சாப்பாடு உணவு.
எல்லாத்துக்குமே சாப்பாடு உண்டு.
எல்லா
இங்கே வந்து வயிறார சாப்பிட்டு போகணும். இந்த ஊரில்
வந்தால் பசியோடு போகக்கூடாது.
நல்லா வழி நிறையா சாப்பிட்டுட்டு
வயிறு நிறையா சாப்பாட்டு
சாப்பிட்டு
சாப்பிட்டு திருப்தியா போகணும்.
நிம்மதியாக போகணும்.
நம்ம பள்ளப்பட்டி மண்ணில் எல்லாரும் சந்தோஷமா போகணும்.
நல்லா க க க கண்டு கழிச்சிட்டு அருமையாக போகணும்.
இங்கே வந்து இங்கே வந்து இந்த ஜாதி மதம் அதெல்லாம் வேறுபாடு இங்கே கிடையாது. இங்கே எல்லாருமே நண்பர்கள், உறவினர்கள், அவ்வளோதான்.
மாடு அவுத்து விட்றீங்க, ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குது. இந்த சைடு சுற்றி கிணறு, மாடு வந்துட்டு எந்த குறைபாடும் இல்லாமல் வீடு போய் சேர்ந்துருமானே நம்ம ஊருக்கு மாடு கொண்டு வந்தா?
இப்போ எட்டு வருஷம் எட்டு எட்டு வருஷம் நாங்கள் வந்து jallikattu நடத்திட்டோம்.
அதுக்கான பாதுகாப்பு முறைகள் எல்லாமே வழங்கி.
ம்.
இன்ன வரையும் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படுத்தலை.
அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இன்ன வரைக்கும் வந்ததில்லை எங்களுக்கு.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ரெண்டு மூணு கிணறு பக்கத்தில் இருக்குது, அது பேரிக்காடை போட்டு சுற்றி அடைச்சிடுவோம்.
ம்.
அரசு வழிகாட்டுதல் படி என்னென்னலாம் பிடபிள்யூ சொல்கிறாங்க அத்தனை வேலையும் நாங்கள் சரி வாரியாக செஞ்சு தான் jallikattu நடத்துவோம்.
அப்போ மாட்டுக்காரங்களுக்கு சேஃப்,
சேஃப்.
சேஃபு,
எந்த விதமான இதுவும் இல்லை.
மாட்டுக்கும் மாட்டு மாடுபிடி வீரர்கள் எல்லாத்துக்குமே சேஃபான ஊர் பள்ளப்பட்டி.
எல்லாத்துக்குமே சேஃபு.
வெட்டினரி டிபார்ட்மெண்ட்லேருந்து அனைத்து துறையும் நமக்கு எந்த அளவுக்கு நம்ம பள்ளப்பட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதை ஒரு வார்த்தையை சொல்லுங்கள்.
பள்ளப்பட்டியை பொறுத்தவரை காவல்துறை, வருவாய்த்துறை, கால்நடைத்துறை,
ம்.
தென் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எல்லாருமே எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு ஒவ்வொரு வருமும் வருடமும் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க.
ஃபயர் சர்வீஸ் எல்லா பேருமே
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எங்களுக்கு பண்ணது கிடையாது. அந்த அளவுக்கு நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம், அவங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. முதல் தெய்வமான அழுந்தூரில் இருக்க தானா முளைத்த ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோவில் மூலமாகவும், அதுக்கப்புறம் பிடாரி அம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாசி பிரியண்ண கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ சப்பானி கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ பரடி கருப்பு, ஸ்ரீ வீரமகாமணி, இந்த ஆலயங்கள் மூலியமாகவும் சாமி கும்பிட்டு நாங்கள் jallikattu நடத்துகிறோம்.
ம். எந்த அளவுக்குண்ணே ஊர் சப்போர்ட்டு தர்றாங்க நம்ம ஊரில்?
நம்ம ஊரை பொறுத்தவரையும் எல்லாருமே ச சம உழைப்போட ஒத்துழைப்பு தர்றாங்க.
சூப்பர்ண்ணே, சூப்பர். நம்ம பள்ளப்பட்டியில் எப்படி jallikattu ஆரம்பிச்சு, எப்படி ஆரம்பிச்சிங்க ஃபஸ்ட்டு?
ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து jallikattu ஆரம்பிக்கலாம்னு சொல்லி jallikattu நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒவ்வொரு என்னுடைய மாடுக்கு போய் டோக்கன் கேட்க ஒவ்வொரு ஊருக்கு போவோம்.
ம்.
டோக்கன் தரதுக்கு வந்து எங்களுக்கு தர மாட்டாங்க. சிறந்த மாடு, விளையாட்டு மாடு தான் டோக்கன் தருவாங்க.
ஆ ஆ
சரி, அந்த நேரத்தில் எங்கள் பெரியப்பா பையன் என்ன செஞ்சாப்புல, நம்ம ஒரு jallikattu வைக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ jallikattu ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ஆர்டர் வாங்கி முத முதல்ல jallikattu நடத்தினோம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
டோக்கன் கிடைக்காத
ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் jallikattu பள்ளப்பட்டியில்
ம் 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 ம்
டோக்கன் கிடைக்காதனால இதுக்காக ஒரு ஜல்லிக்கட்டே நடத்தினோம்.
டோ டோக்கன் கிடைக்காத காரணத்தினால jallikattu ஆரம்பிச்சு. சொல்ல போனால் பொன்ராமன் ஒரு ஆடியோ இருந்தார், அவர் திருநெல்வேலிக்காரு.
ம்.
அவர் தான் எங்கள் ஒரு ஜல்லிக்கட்டை வந்து முதன் முதல் நடத்தி கொடுத்து எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்தது அவர் தான்.
ஒத்துழைப்பு
ஓகேண்ணா, ஓகே,
அதனால் அவருக்கு இந்த ஊர் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பள்ளப்பட்டி சார்பாக.
சூப்பர்ண்ணா.
எல்லாத்துக்குமே.
எங்கள் ஊரை சுற்றி ஒரு பத்து கிராமங்கள் இருக்குது.
ம்
இந்த பத்து கிராமங்களும் குறிப்பாக சொல்ல போனால் என்னுடைய உறவு முறையான சூழாளிப்பட்டி கிராமம், பக்கத்தில் வந்து என் நண்பர் ஊரான யாகப்பிளான்பட்டி, அழுந்தூர் கிராமம், செட்டியூனிப்பட்டி, கௌத்தநாயக்கம்பட்டி, மாத்தூர், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சேதுராப்பட்டி
ம் ம்.
சேதுராப்பட்டி.
பஞ்சாயத்துகள் எல்லாமே எங்கள் ஊருக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க. அவங்க நண்பராக உறவினராக வந்து எங்கள் jallikattu நடத்தி கொடுத்துட்டு போவாங்க. இங்கே ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எல்லாரும் சொந்த பந்தமாக தான் நடத்தி கொடுத்துட்டு போவாங்க.
எல்லாரும் மாமன் அண்ணன் தம்பி மாமன் வச்சன.
அந்த அளவுக்கு எங்கள் பள்ளப்பட்டி சிறப்பாக ஒவ்வொரு வருஷமும் நடத்திக்கிட்டு இருக்கோம். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தை ஆறாம் நாள் மாபெரும் jallikattu பள்ளப்பட்டி கிராமத்தில் நடக்குது. கட்சி பாகுபாடு இன்றி எல்லா கட்சிக்காரங்களும் வந்து இந்த ஜல்லிக்கட்டை நடத்தி கொடுக்குமாறும் மற்றும் காளைகளும் காளையை கொண்டு வந்த நபர்களும் பார்வையாளர்களும் பாதுகாப்பாக இருந்து jallikattu நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது.
நம்ம ஊருக்கு வாங்க, சந்தோஷமாக ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு போங்க.